ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய சிஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா எனக்கு பர்சனலாக கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஒரு விஷயம் கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, இந்த Group 4 2025 Group 4க்கு நாங்கள் Group 4ல் நாங்கள் பாஸ் பண்ணணும்னா என்ன ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணணும், நீங்கள் என்ன பண்ணீங்க, போன Group 4க்கு என்ன பண்ணீங்க, அதே போல் group 2 prelims க்கு என்ன பண்ணீங்க, அந்த ஸ்ட்ராட்டஜி மட்டும் சொல்லுங்கள், நாங்கள் அதை பிடிச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது என்ன ஸ்ட்ராட்டஜின்னு சொல்றதுக்கு முன்னாடி நம்ம பேட்ச், நியூ பேட்ச் 2025 Group 4க்கான நியூ பேட்ச் வந்து புதன்கிழமை ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கான கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. அதுக்கான ஃபீஸ் பே பண்ணுறதுக்கு லாஸ்ட் டே பார்த்தீங்கன்னா நாளைக்கு நைட்டுக்குள்ளே நீங்கள் பே பண்ணிடலாம். மண்டே வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட் இருக்கு. சரிக்கா, நாளைக்கு நாங்கள் பே பண்ணாங்கன்னா மண்டே டெஸ்ட் நாங்கள் எப்படி படிக்காம அட்டன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஸோ நாளைக்கு நீங்கள் ஃபீஸ் பே பண்ணி மண்டே டெஸ்ட் அட்டன் பண்ணுங்க. மண்டே டெஸ்ட் நீங்கள் அட்டன் பண்ணலனாலும் அதில் இருக்க வீடியோஸ் எல்லாமே வந்து Telegram குரூப்லேயே தான் இருக்கும். நீங்கள் டெஸ்ட் அன்னைக்கு அட்டன் பண்ண முடியலனாலும் நீங்கள் வீடியோஸை பார்த்து படிச்சுட்டு ஒரு 2 days 3 days கழிச்சு கூட அட்டன் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு எப்போ அட்டன் பண்ணணும்னு தோணுதோ அப்போ கூட அட்டன் பண்ணிக்கலாம். இல்லை அடுத்த டெஸ்ட் பார்த்தீங்கன்னா சண்டே நடக்கும். அந்த டெஸ்ட் அப்போவே இந்த டெஸ்ட்டையும் சேர்த்து கூட நீங்கள் ரெண்டு டெஸ்ட்டையும் ஒன்றா படிச்சு கூட நீங்கள் எழுதிக்கலாம். எல்லாமே videos plus PDF, test PDF, question answer PDF எல்லாமே வந்து உங்களுக்கு Telegramல தான் இருக்கும். ஸோ நாளைக்கு ஈவினிங்குள்ளே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் டெஸ்ட் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் ஆல்ரெடி உங்களுக்கு பேட்ச் அப்டேட் வீடியோஸ்லேயே சொல்லியிருப்பேன். அந்த வீடியோட லிங்க் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். டெஸ்ட் ஸ்கெடியூல் பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸாக கண்டக்ட் பண்ணுறோம். பேக் டு ஸ்டடி எல்லாமே நாங்களே பேட்ச்ல கொடுத்துருவோம். ஸோ டெஸ்ட் ஸ்கெடியூல் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே போல் ஆமாம் Telegram group Mala Shankar அப்படிங்கிற Telegram group link வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதுலேயுமே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ என்ன ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதில் வந்து ஸ்ட்ராட்டஜி ப்ளே பண்ணி தான் நம்ம வந்து பாஸ் பண்ணணுமா அப்படிங்கிறதும் இல்லை. ஸோ அது அந்த மெத்தட் தெரிஞ்சால் போதும், சரிங்களா? எல்லாருமே பாஸ் பண்ணலாம். எனக்கு Group 4 அப்போ அந்த மெத்தட் தெரியல, சரிங்களா? அதுக்கப்புறம் நான் Group 2 prelims அப்போ தான் அதை உணர்ந்தேன். அது வந்து உங்களுக்கு நிறைய வீடியோஸ்ல சொல்லியிருப்பேன். ஸோ இப்போ நான் சொல்றேன், நான் எதை ஃபாலோ பண்ணலை, அதை ஃபாலோ பண்ணாதனால எனக்கு ஏற்பட்ட பிரச்சனை என்ன அப்படிங்கிறதும் சொல்றேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னும் 148 நாள் இருக்கு. அந்த லாஸ்ட் 1 வீக் வந்து நமக்கு இதுல எடுத்துக்க கூடாது. 140 நாள் நீங்க எடுத்துக்கோங்க. இந்த 140 நாளும் நீங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஒன் பை ஒன்னா பாருங்க. First syllabus complete. Syllabus complete பண்ணாம நாம போஸ்டிங்கை நினைச்சு கூட பார்க்கவே முடியாது. Tamil, maths, GK syllabus back to study எடுத்து கம்ப்ளீட்டாக நம்ம ஃபினிஷ் பண்ணணும். இல்லை நான் வந்து பாதி சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணாவே பாதி வந்துடும் அப்படின்லாம் நம்ம கனவுல கூட நினைக்க முடியாது. ஆனால் 80% சிலபஸ் நான் அங்கே போட்டிருக்கேன் இல்லையா? 80% சிலபஸ்ன்னு ஏன் சொல்கிறேன்னா, இது சயின்ஸில் நம்ம வாஸ்ட் சிலபஸ் அது ரொம்ப இருக்கும், அதெல்லாம் நம்ம படிக்க முடியாது. ஆனால் அதில் நம்ம வந்து மேஜரான டாபிக்ஸை படிக்கணும். அதில் அந்த 80% அதை மீதி இருக்க 20% வந்து அதில் அடங்கும் science. Next current affairs. Current அஃபேர்ஸும் நம்ம பார்த்துட்டு போவோம். ஆனால் அதை கம்ப்ளீட் பண்ணுவோமானா இல்லை. ஏன்னா எவ்வளோ கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம படித்தாலும் என்ன கேட்க போறாங்கன்னு தெரியாது. ஆனால் நம்ம படிப்போம், பட் கம்ப்ளீட் பண்ண மாட்டோம். கரண்ட் அஃபேர்ஸும் பட்ஜெட் சம்மந்தமாக படிப்போம், அந்த மாதிரி ஸ்கீம் சம்மந்தமாக படிப்போம், முக்கியமானதான் படிப்போம், பட் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண மாட்டோம். அதனால தான் 80% அந்த அந்த 20% சயின்ஸும் கரண்ட் அஃபேர்ஸும் அடங்கிடுமா? இந்த 80% எதில் அடங்கும் அப்படின்னா தமிழ், மேக்ஸ், ஜிகே. அந்த 80% நீங்கள் கம்பல்சரி ஃபினிஷ் பண்ணி தான் ஆகணும். நம்ம அதில் 60% படிக்கலாம், லக்கில் வந்துடும் அப்படிலாம் இப்போ நம்ம சொல்லவே முடியாது. இப்போ எல்லாருமே ஃபிங்கர் டிப்பில் வச்சிருக்கிறாங்க, சரிங்களா? அதனால நம்ம அதை சொல்லவே முடியாது, நாமளும் கம்ப்ளீட் பண்ணி தான் ஆகணும். சரி, சிலபஸை எப்படி கம்ப்ளீட் பண்ணுறது அப்படின்னா ஃபர்ஸ்ட் சிலபஸை ஜெராக்ஸ் போட்டு எடுங்க. ஜெராக்ஸ் போட்டுட்டு பேக் டு ஸ்டடி நீங்கள் எடுக்கணும். ஜிகேல என்ன படிக்கணும், மேக்ஸில் என்ன படிக்கணும், தமிழ்ல என்ன படிக்கணும். நம்ம பேட்ச்ல இருக்கவங்களுக்கு நாங்களே அந்தந்த வீக்குக்குரிய பேக் டு ஸ்டடி கொடுத்துருவாங்க. நீங்கள் அதுபடி படிச்சாவே போதும், நீங்கள் எங்கேயும் போய் தேடி எடுக்க வேண்டாம், சரிங்களா? அடுத்து ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் படிக்கணும். 8 மணி நேரம் எப்படிக்கா படிக்குதுன்னா, இப்போ 8 மணி நேரம் நீங்கள் படிச்சீங்கன்னா மட்டும்தான் இந்த குறுகிய காலத்தில் 140 நாள் தான் கணக்கு. அந்த 140 நாளில் நீங்கள் சிலபஸ் கம்ப்ளீட் பண்ண முடியும். இல்லைன்னா கஷ்டம்தான். அப்போ 8 மணி நேரம் படிக்கும்போது எங்களுக்கு தூக்கம் வருது, அப்புறம் பல பல டிஸ்ட்ராக்ஷன்லாம் வருது அப்படின்னா அதுக்கு நான் வேணா என்ன பண்ணலாங்கிறத இன்னொரு வீடியோ போடுறேன். இப்போ கம்பல்சரி 8 மணி நேரம். அந்த 8 மணி நேரத்தில் தமிழ் இன்க்ளூட் பண்ணணும். தமிழ் நான் சொன்ன மாதிரி 2 இல்லை 3 மணி நேரம் தமிழ் படிக்கணும். மேக்ஸ் 2 மணி நேரம் கட்டாயம் படிக்கணும். ஜிஎஸ் வந்து 3 மணி நேரம் 4 மணி நேரம் கட்டாயம் படிக்கணும், சரிங்களா? இப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா Group 4 2024 ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் படிப்பேன். ஆனால் தமிழே ஃபுல்லாக படிப்பேன். அப்போ சிலபஸ் ஜாஸ்தி இல்லையா, தமிழ் இப்போ தான் சிலபஸ் கம்மி சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ அப்போ தமிழ் ஃபுல்லாக படிப்பேன், ப்ளஸ் ஜிஎஸ் படிப்பேன், மேக்ஸையே தொடமாட்டேன். லாஸ்ட் பார்த்துக்கலாம், லாஸ்ட் 1 மந்த்தில் மேக்ஸ் பார்த்துக்கலாம், அப்படியே நான் விட்டுட்டே வந்துட்டேன். அதுதான் நான் பண்ண தப்பு. மேக்ஸில் என்னால் நிறைய ஸ்கோர் பண்ண முடியல. அப்புறம் அதை வந்து Group 2 prelims நான் வந்து ரெக்டிஃபை பண்ணி தான் ப்ரிலிம்ஸில் நல்ல மார்க் என்னால் எடுக்க முடிஞ்சுது. ஸோ நம்ம ஒரு தமிழ் புக்கை எடுத்து வச்சோம் அப்படின்னா படிக்க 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 வந்துட்டே இருக்கும். சரி, இன்னைக்கு ஃபுல்லாக இதை முடிச்சிடலாம் இதை முடிச்சிடலாம் அப்படின்ட்டு அதையே முடிச்சுட்டு உட்காந்துருப்போம். 2 மணி நேரமா, 2 மணி நேரத்துல உங்களால எவ்வளவு படிக்க முடியுமோ அவ்வளவுதான் தமிழ்ல. அதுக்கப்புறம் அந்த புக்கை எடுத்து வச்சுட்டு அடுத்த 2 மணி நேரம் கட்டாயம் மேக்ஸுக்கு ஸ்பெண்ட் பண்ணியே ஆகணும். மேக்ஸுக்கு ஸ்பெண்ட் பண்ணலைன்னா மாட்டிப்போம். அதை மறுபடி மறுபடியும் சொல்றேன், டெய்லி மேக்ஸுக்கு ஸ்பெண்ட் பண்ணுங்க. அடுத்து 2 மணி நேரம் மேக்ஸ் போட்டுட்டு போதும். மேக்ஸ் போட போட என்ன போடலாம் என்ன போடலாம்னு தோணும், போதும். 2 மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்க அடுத்து ஜிஎஸ் பார்ட் எடுக்கணும். ஸோ ஜிஎஸ் ஒரு 2-3 மணி நேரம் நீங்க படிக்கணும். ஆக மொத்தம் நீங்க கால்குலேட் பண்ணிக்கோங்க. 4 மணி நேரத்துல, சரி 8 மணி நேரத்துல எதை அதிகம் படிக்கணும் எதை கம்மியா படிக்கணும் அப்படின்னு. இப்ப தமிழ் வந்து கம்மியாக தான் இருக்குது சிலபஸ், ஆனால் கம்மியாக தானே இருக்குது அது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கம்மியான டைம் வந்து அது கொடுக்க முடியாது. கொஞ்சம் அதை ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆனால் டெய்லி தமிழையும் தொடரணும். இந்த மூணுமே டெய்லியும் தொட்டுறணும். தொட்டா மட்டும்தான் நம்ம ஜிஎஸ் எடுத்து வச்சோங்கன்னா ஒரு லெசன் முடிக்க 4 நாள் ஆகும். அந்த மாதிரி சிலருக்குலாம் ஆகும், ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ நம்ம பேட்ச்ல பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் 2-3 லெசன் பார்த்தலாம். நான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் அண்டர்லைன் பண்ணி கொடுத்துருவேன். அந்த மாதிரி பார்த்தலாம். பட் ஓனாக படிக்கிறீங்கன்னா ஒரு லெசன் முடிக்கணும்னா 2 நாள் அந்த மாதிரி ஆகும். அப்போ அந்த 2 நாளைக்கு அந்த புக்கே வச்சுட்டு உட்காந்துருந்தீங்கன்னா டைம் வேஸ்ட் ஆகிடும். ஸோ அந்த 2-3 மணி நேரத்தில் உங்களால் எவ்வளோ படிக்க முடியுமோ அவ்வளோ படிச்சுட்டு அடுத்து நீங்கள் அடுத்த வேலையை பார்க்கணும். அடுத்த சிலபஸ் அடுத்த டாபிக் எடுத்து நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிடணும், சரிங்களா? இப்படி தான் நீங்கள் சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ அதுக்கான நீங்கள் அதாவது ஓனாக படிக்கிறீங்க அப்படின்னா ஓன் ஸ்கெடியூல் போட்டுக்கோங்க. இந்த டைமுக்குள்ளே நான் இதை முடிக்கணும், இந்த மந்த்துக்குள்ளே இதை முடிக்கணும் அப்படின்னு போட்டுக்கோங்க. நீங்கள் நம்ம பேட்ச்ல இருக்கீங்கன்னா அந்த மந்த்துக்குள்ளே நம்ம ஜூன் மேக்குள்ளே எல்லாம் முடிச்சிடுறோம், ஜூனில் ரிவிஷன் தான், அதனால அதை நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம். பேட்ச்ல இருக்கவங்களுக்கு அந்த கவலை இல்லை, சரிங்களா? அடுத்து கன்சிஸ்டன்சி, இதுதான் நான் சொன்னது, கன்சிஸ்டன்சியாக படிக்கணும். இன்னைக்கு படிக்கிற நாளைக்கு கல்யாணம் காது குத்துன்னு போயிட்டீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ டெஸ்ட் போட்டிங்கன்னா, இப்போ ஒரு பேட்ச்ல இருக்கீங்கன்னா நீங்கள் டெஸ்ட் போட்டிங்கன்னா அந்த வாரத்துக்குள்ள அதை முடிக்கணும்னு எப்படி ஒன்று முடிச்சிருவீங்க. ஆனால் நம்ம ஓனாக படிக்கிறப்போ அந்த வாரத்துக்குள்ள அதை முடிக்க மாட்டோம். கல்யாணம் வரும், ஃபங்க்ஷன் வரும், காது குத்து வரும், அதுக்கு போயிட்டு அந்த வாரத்துக்குள்ள நம்ம முடிக்க மாட்டோம். ஸோ இதெல்லாம் நான் பட்டது, நான் அப்படியே தள்ளி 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 போகும். ஸோ லாஸ்ட்டாக ஆக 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 ரிவிஷன் பண்ண டைம் இல்லாமல் போயிடும், சரிங்களா? எக்ஸாம் நெருங்கும் போது அது குரூப் 4ல் நான் ஃபீல் பண்ண அந்த விஷயம், நான் ஓனாக தான் படித்தேன். ஸோ அப்போ அந்த விஷயம் எனக்கு ஃபீல் ஆச்சு. ஒரு நாள் படிப்போம், ஒரு நாள் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும். அந்த அதாவது சண்டே சண்டே டெஸ்ட் எழுத மாட்டேன் இல்லையா, அதனால எனக்கு அந்த ஒரு பயம் இல்லை. சண்டே டெஸ்ட் எழுதணும்னா அதுக்குள்ளே முடிக்கணும்னு நம்ம மற்ற நாள் படிக்கலாம் கூட அட்லீஸ்ட் சனிக்கிழமை உட்காந்தாச நம்ம அதை முடிச்சிருவோம் இல்லையா. ஆனால் அந்த மாதிரி நான் பண்ணலை. பட் அந்த மாதிரி பண்ணணும், அப்பதான் நம்ம வந்து கரெக்டாக முடிப்போம். இப்போ இருக்க நாள் அப்படி பண்ணாதான் ஆகும். நான் ஓன் ஸ்கெடியூல் போட்டாலும் அதுக்குள்ள முடிக்கிறதுக்கு பாருங்க. அடுத்து ரிப்பீட் ரிவிஷன். ரிப்பீட் ரிவிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு படிக்கிறது நாளைக்கு படிக்கணும். இதை நான் நிறைய டைம் தாரக மந்திர மாதிரி சொல்லிட்டே இருப்பேன். ஸோ அது படிச்சு அந்த ரிப்பீட் ரிவிஷன் பண்ணதுனால தான் எனக்கு நான் குரூப் 4ல் ஜிஎஸ்லாம் நல்லா பண்ண முடிஞ்சது, சரிங்களா? ஜிஎஸும் சரி தமிழும் சரி, தமிழும் 91 கொஸ்டின் போட்டேன். அதுவுமே நான் ரிப்பீட் ரிவிஷன் பண்ணதுனால தான் என்னால் பண்ண முடிஞ்சது. இன்னைக்கு வந்து படிக்கிறத மறுபடியும் நாளைக்கு படிப்பேன், மறுபடியும் அதுக்கடுத்த நாள் படிப்பேன். அது எனக்கு நல்லா மைண்ட்ல உட்காந்துருச்சு அப்படின்னா மட்டும்தான் அதை விட்டுட்டு நான் போவேன். இல்லைன்னா திருப்பி நாலாவது நாள் அஞ்சாவது நாள் எடுத்துட்டே போவேன். அதே போலதான் ஜிஎஸ்லாம் அப்படி படிக்கும்போது இவ்வளவுதான் அப்படிங்கிற கதை நமக்கு நல்லாவே தெரிஞ்சிடும். ஸோ நம்ம தப்பே பண்ண மாட்டோம். ஸோ அந்த மெத்தடை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ப்ளஸ் டெஸ்ட் ரிப்பீட் ரிவிஷன் பண்ணிட்டு டெஸ்ட் போடுங்க. டெஸ்ட் பண்ணும்போது நம்ம ரிவிஷன் பண்ணதுல ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணியிருந்தாலும் டெஸ்ட்ல நம்ம அதை கரெக்ட் பண்ணிக்கலாம். இதுல நம்ம தப்பு பண்றோம் அப்படின்னு test very very important. Test போடாதனால தான் நான் குரூப் 4ல டைம் மேனேஜ்மெண்ட் பண்ண முடியல, அதுவுமே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், சரிங்களா? டெஸ்ட் ஏதாச்சும் ஒரு டெஸ்ட் நீங்க போட்டுட்டே இருக்கணும், படிக்கிறதோட இருந்துடக்கூடாது. படிச்சுட்டே போகலாம். சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணவே நமக்கு டைம் இருக்கு. டெஸ்ட் பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம் இருக்கு ஒரு டெஸ்ட். அந்த 3 மணி நேரம் நம்ம வேஸ்ட் பண்ணலாமா, அந்த டைம்ல நம்ம படிச்சிடலாம் அப்படின்னு நான்லாம் நினைச்சிருக்கேன். டெஸ்ட் போட்டு வாரத்துல 3 மணி நேரம் வேஸ்ட் ஆகுது, ஏன் வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நான் நினைச்சிருக்கேன். ஆனா அதோட பின்விளைவுகள் நான் அனுபவிச்சிருக்கேன். அதனால டெஸ்ட் கண்டிப்பா போடணும், கம்பல்சரியா டெஸ்ட் ஃபாலோ பண்ணுங்க. அடுத்து don't panic. இப்ப 140 நாள் தான் இருக்கு. ஐயோ இவ்வளோ சிலபஸ் இருக்கே, 140 நாள் நம்மளால முடிக்க முடியுமா அப்படின்னு யாருமே பயப்படக்கூடாது. சிறு துளி தான் பெரு வெள்ளம். அப்ப சிறுக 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 நீங்க படிச்சுட்டே வந்தீங்கன்னா 3 மாசம் முடியும் போது நீங்க நிறைய படிச்சிருப்பீங்க, சரிங்களா? இப்ப நீங்க ஒரு புக்கை எடுத்து வைக்கும் போது இன்னும் அதுல அவ்வளவு இருக்கு படிக்கிறதுக்கு, இன்னும் இதுல இவ்வளவு இருக்கு படிக்கிறதுக்குன்னு அது மைண்ட்ல ஓடும். ஐயோ நம்ம இப்பதான் அந்த ஃபர்ஸ்ட் லெசனே வரும், இன்னும் எவ்வளோ இருக்கு, வேர் டு ஸ்டடியில் இன்னும் எவ்வளோ இருக்கு அப்படின்னு தோணும். இப்ப நீங்க உட்காரும் போது அப்ப போ எதுவுமே படிக்க வேணாம், எடுத்து வச்சுட்டு ஃபோன் பாரு, ரீல்ஸ் பாரு அப்படின்னு தோணும். அப்படியே நினைக்கவே கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்மளால படிக்க முடியும். இன்னும் 3 மாசம் இருக்கு இல்லையா, நம்ம இன்னைக்கு கொஞ்சம் படிக்கலாம், நாளைக்கு கொஞ்சம் படிக்கலாம். நம்ம இப்ப மணி மேனேஜ்மெண்ட்டே எப்படி சிறுக சிறுக சேர்த்தா தானே அது பெருகும். ஸோ அதே போலதான் சிறுக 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 படிச்சு படிச்சு உங்க மைண்ட்ல நீங்க ஏத்துனா 3 மாசத்துல அது பெருகி இருக்கும். அதனால நீங்க பயப்படவே வேணாம். ஆனா சிறுக சிறுக சேர்க்கணும், சேர்க்காமையே பெருகுனா பெருகாது. அப்ப நீங்க டெய்லி உட்காந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் என்ன தெரியுமா? உங்களுடைய பொன்னான நேரங்கள். உங்களுடைய பொன்னான நேரத்தை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி படித்தா மட்டும்தான் நீங்கள் சக்ஸஸ் ஆக முடியும். நேர இன்வெஸ்ட்மெண்ட் தான், இங்கே வேறு எதுவுமே இல்லை. நம்ம காசு ஈஸியாக காசு போட்டு புக் வாங்கிடலாம், ஈஸியாக காசு போட்டு ஒரு பேட்சில் சேர்ந்துடலாம். ஆனால் எல்லாம் பண்ணிட்டு நம்மளுடைய டைம், அதாவது டைம் வந்து மற்றதை விட டைம் வந்து நம்மளுக்கு இப்போ ஈஸியாக தான் கிடைக்குது, சரிங்களா? மற்றது கூட நம்ம காசு அப்படிங்கிறது நம்ம உழைச்சாதான் காசு கிடைக்கும். ஆனால் டைமுங்கிறது ஃப்ரீயாகவே நம்மளுக்கு கடவுள் கொடுத்துருக்காரு. ஆனால் அது போய்கிட்டே இருக்கு, பொன் போல தான் அதுவும். அப்போ அதை நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். இங்கே விலை மதிப்ப ஃப்ரீனா விலை மதிப்பற்ற டைம் தான், ஆனால் நமக்கு ஃப்ரீயாக கிடைச்சிருக்காது. அந்த டைமை நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். ரீல்ஸில் இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா ஒரு ரீல்ஸ் எடுத்தீங்கன்னா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படி டைம் போய்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது. உட்காந்து இந்த 8 மணி நேரம், ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்க. 140 × 8 போடுங்க, எவ்வளோ வருதோ அதுதான் நீங்கள் பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு பெரிய லாபமாக ஆஃப்டர் எக்ஸாம் நிற்கும், சரிங்களா? உங்களுக்கு இப்பவே தெரியும் நீங்கள் எதில் வீக்காக இருக்கீங்க. நிறைய பேர் இப்போ நான் என் பேட்சில் இருக்கவங்களே மேக்ஸில் வீக்காக இருக்கிறவங்க இருக்காங்க. ஸோ அவங்ககிட்ட நான் சொல்றது, தயவு செஞ்சு மேக்ஸை விட்டுறாதீங்க, மேக்ஸை விட்டுறாதீங்க. ஏன்னா மேக்ஸ்லையும் தமிழ்லையும், தமிழில் ஒரு 15 மார்க், மேக்ஸில் ஒரு 10 மார்க் போச்சுனாவே முடிஞ்சுது, அவுட். அப்போ நம்ம அந்த ரெண்டை ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராங் பண்ணணும். அதுக்காண்டி ஜிஎஸ் படிக்காம விட்டுடலாமானா, ஜிஎஸ் படிக்கலன்னா மார்க்கே வாங்க முடியாது, சரிங்களா? நிறைய நிறைய இடத்துல கேட்டிருக்கேன், தமிழையும் மேக்ஸையும் ஸ்ட்ராங் பண்ணுங்க, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நீங்க உள்ள நுழைஞ்சிருவீங்க, அந்த என்ன சொல்றது, அந்த தேர்வாளர்கள் மத்தியில் நீங்க இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. தமிழும் மேக்ஸும் ஸ்ட்ராங்கா இருக்கணும், 100% ஸ்ட்ராங்கா இருக்கணும். ப்ளஸ் நம்ம ஜிஎஸ்ல அட்லீஸ்ட் 95% ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏன்னா ஜிஎஸ் ரொம்ப முக்கியம். இப்போ தமிழ், மேக்ஸ், இது சயின்ஸையும் கரண்ட் அஃபேர்ஸையும் தவிர மற்ற எல்லாத்துலேயுமே நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸ்ட்ராங்காக இல்லைன்னா நம்மள ஜிஎஸ் கவுத்து விட்டுரும், காலவாரி விட்டுரும். 40 கொஷின் அந்த மாதிரிலாம் போட்டாங்கன்னா ஜிஎஸ்ல போயிடும். ஸோ ஜிஎஸ்ல கண்டிப்பாக 55+ போட்டு தான் ஆகணும். அப்போ எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான். இதை படிக்கணுமா அதை படிக்கணுமாலாம் கன்ஃபியூஸ் ஆகவே கூடாது. அப்புறம் நிறைய பேர் வந்து ஸ்டார்டிங்ல வந்து இப்போ இன்னும் 140 நாள் தான் இருக்கு, ஸோ வெறித்தனமா நான் இறங்குறேன் அப்படின்னு ஸ்டார்டிங்ல உட்காருவீங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் படிப்பீங்க, 2 நாள் படிப்பீங்க, கஷ்டமா இருக்கிற மாதிரி இருக்கும், விட்டுட்டு போயிடுவீங்க. போயிட்டு என்ன பண்ணுவீங்க, திருப்பி நோட்டிஃபிகேஷன் போயிட்டு மறுபடியும் இங்கே தான் வருவீங்க. ஏன்னா இது ஒரு போதை, சரிங்களா? அதை நானே ஃபீல் பண்ணியிருக்கேன். நான் போவேன் வருவேன் போவேன் வருவேன், ஆனால் என்னால் இந்த போதையை விட்டு வெளியே போகவே முடியாது, நான் அடிக்ட் ஆயிட்டேன். அதே போலதான் நீங்களும் போவீங்க, திருப்பி நோட்டிஃபிகேஷன் ஏப்ரல் 25 என்னமோ சொல்லியிருக்காங்க இல்லையா, அப்போ வரும். மறுபடியும் அடிச்சு பிடிச்சி ஓடி வந்து மறுபடியும் எடுத்து வைப்பீங்க. பார்த்தா அங்கே டைமே இருக்காது. படி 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 படிச்சுட்டே இருப்பீங்க. லாஸ்ட்டாக ரிவிஷன் பண்ண டைம் இருக்காது. ஸோ ரிவிஷன் பண்ணலைன்னா அங்கே போய் நம்மளால நம்ம படிச்சது மாதிரியே இருக்கும், ஆனால் என்ன ஆன்சர்னு தெரியாது. அப்போ இப்போ இருந்தே படிச்சீங்கன்னா நீங்கள் நோட்டிஃபிகேஷனுக்குள்ள முக்கால்வாசி முடிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் நோட்டிஃபிகேஷன் வந்து ஒரு மாசத்துல மிச்ச கால்வாசி முடிச்சிருவீங்க. 2 மாசம் அதுக்கப்புறம் டைம் இருக்கும், நல்லா ரிவிஷன் பண்ணிட்டு அழகா போய் எழுதலாம். ஸோ இப்போ இருந்தே அந்த வெறி எப்படி ஸ்டார்ட் பண்றீங்களோ இன்னைக்கு அந்த வெறியோடைய லாஸ்ட் எண்டே நாளைக்கு எக்ஸாம் அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் இருக்கணும், சரிங்களா? அப்பதான் வந்து நம்ம பாஸ் பண்ண முடியும். அடுத்த குரூப் 4ல வேலைக்கு போக முடியும். நான் ஒன்று சொல்கிறேன், யாரெல்லாம் வந்து இந்த குரூப் 4ல வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்களோ அவங்க இப்போ நான் சொன்ன பாயிண்ட்ஸை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். இந்த வீடியோவை பார்த்துட்டு போனதுக்கப்புறம் ஒரு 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 மணி நேரம் அந்த வெறி இருக்கும், ஒரு பூஸ்ட் குடிச்ச மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் தூங்கி எழுந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ ஒரு சேஞ்சஸ் வரும். மனித மூளை பார்த்தீங்கன்னா 90 நிமிடங்கள் தான். அந்த 90 நிமிடத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு வேற தாட்ஸ் வந்துடும். அந்த 90 நிமிடம் நான் சொன்ன பேச்சு வார்த்தை எல்லாமே உங்க மைண்ட்ல இருக்கும். அதுக்கப்புறம் அது எங்க போச்சுன்னே தெரியாது. ஸோ அந்த மாதிரி இருந்ததுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா என் பேட்ச்ல இருக்கிறவங்க, என்கிட்ட பர்சனலாக பேசுறவங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு பேசுறீங்க, அந்த ஃபீலிங்ஸ்லாம் எனக்கு புரியுது, சரிங்களா? அதாவது பேசிக் டிஎன்பிஎஸ்சினா என்னன்னே தெரியல நிறைய பேருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல வரவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதான், எனக்குமே தெரியாதான். ஆனா இப்போ வந்து நிறைய சோசியல் மீடியா அவேர்னஸ் இருக்கு, அப்படியுமே தெரியாதவங்க இருக்காங்க. புக்கு எங்க வாங்கணும்னு தெரியாதவங்களாம் இருக்கிறீங்க. ஸோ அவங்களாம் கொஞ்சம் நல்லா எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணிட்டு படிக்கிறதுக்கு உட்காந்துருங்க. எல்லாரோட கஷ்டமும் எனக்கு புரியுது, எனக்கு தெரியுது. ஸோ படிக்கிறத மட்டும் விட்டுறாதீங்க. நான் சொல்லியிருக்கிறேன், காடு மலை கடந்தாவது நம்ம படிச்சாகணும். எது கைவிட்டாலும் கல்வி கைவிடாது. இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்கானாலும் நமக்கு வேலை கன்ஃபார்ம், நமக்குன்னு ஒரு வேலை கண்டிப்பா இருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், இந்த எக்ஸாம் வந்து நம்ம சும்மா எழுதி பார்க்கலாம், பாதியாசம் முடிச்சு வைக்கலாம், அடுத்த எக்ஸாம்ல நம்ம மீதி இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இருக்கு எங்கிட்டே சொல்லியிருக்கிறாங்க. சரி, அட்லீஸ்ட் பாதியாசம் இதுல சேர்ந்து முடிச்சு வைக்கலாம், அப்புறமா அடுத்த எக்ஸாம்ல மீதி முடிக்கலாம். அந்த தாட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா இப்பவே சிலபஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்க, சரிங்களா? முக்காவாசி கலைச்சொற்கள் இங்கிலீஷ் எல்லாம் கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் எப்படி சிலபஸ் சேஞ்ச் ஆகும்னு தெரியாது, என்ன மாற்றம் நடக்கும்னு தெரியாது. மேபி நெகட்டிவ் மார்க் வரலாம், இல்லை இன்னும் கொஞ்சம் இங்கிலீஷ் அதிகமாகலாம், வேற ஏதாச்சும் ஒரு அப்புறம் இதுக்கு 2 எக்ஸாம்ஸ், ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், அப்புறம் இன்டர்வியூ, அந்த மாதிரிலாம் கடைநிலை ஊழியரான Group 4 அந்த எக்ஸாமுக்கே போக சான்சஸ் இருக்கு. அதாவது போட்டிகள் அதிகமாக அதிகமாக எப்படி வேணா மாற்றுவாங்க. அவங்களோட மெயின் கான்செப்டே ஃபில்டர் பண்ணணும், அதுல பெஸ்டா இருக்கவன தேர்ந்தெடுக்கணும். அப்ப அந்த பெஸ்ட்டுக்குள்ள நம்ம வரணும்னா நம்ம இப்பவே போய்கிட்டாதான். ஏன்னா நம்ம அதாவது வருடங்கள் ஆக ஆக நம்ம பெஸ்ட்டை கொடுக்க நம்ம கஷ்டப்படுவோம், சரிங்களா? அதனாலதான் நான் இதுலயே போயிடுங்க அப்படின்னு சொல்றேன். எத்தனை பேர் இதுல போக முடியுமோ தெரியாது, ஏன்னா எவ்வளவு வேக்கன்ட் விட்டாங்களோ தெரியாது. ஆனா எல்லாரும் போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஓகே, பேட்சோட டீடைல்ஸ் எல்லாம் கீழே வீடியோ லிங்க் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நாளைக்கு நைட்டுக்குள்ள விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. டெஸ்ட் மண்டே மார்னிங் கண்டக்ட் பண்ணிடுவோம், வீடியோ கிளாஸஸ் கொடுக்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye, thank you.